நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து சேலத்தை நோக்கி வந்துட்டு இருந்துக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இரவு நேரம் காட்டி கிட்டத்தட்ட ஹைவே ரோட்டில் பார்த்தீங்கன்னா தனியாக ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு தகுந்த, அதாவது வயசுனா ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கிற ஒரு ஆண்டி பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு கேட்டு நின்றுருந்துருக்குறாங்க. தலையில் மல்லிகை பூவெல்லாம் இல்லைங்க, பார்க்குறதுக்கு ஹோம்லி கேர்ள் மாதிரி இருந்திருக்கிறாங்க. இவரும் சரி என்னதான் நிறுத்தி பார்ப்போம்னு சொல்லி வண்டியை ஓரங்கட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காரை நோக்கி வந்த அவங்க பார்த்தீங்கன்னா, ஏங்க எனக்கு என் வீட்டுக்காரருக்கும் சண்டை, என் வீடு பக்கத்தில் தான், எங்கள் அம்மா வீடு, நீங்கள் எந்த சைடாக போகிறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது சேலம் தான்மா போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சேலத்துக்கு பக்கத்தில் தாங்க எங்கள் அம்மா வீடு, தயவு செஞ்சு என்னை உங்க கொஞ்சம் இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லி ஏறின அக்கா கடைசியில் பார்த்தீங்கன்னா காரில் லிஃப்ட்டு கொடுத்ததுக்கு காரையே பிடிங்கிட்டா விட்றது என்ன நினச்சின்னு முழுசாக சொல்கிறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மாலும் பாவப்பட்டு வண்டியில் ஏற்றிட்டாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிக்கிட்டே வர்றாங்க அந்த அக்கா. அதாவது எப்படி சண்டை போடுற மாதிரி, நீ எங்கே இருக்கிற, நீ எங்கே இருக்கிற, நீ எங்கே இருக்கிறேன்னு சொல்லு, அதை மட்டும் தான் சொல்கிறாங்க தவிர வேறு எதுவும் பேசலை. நான் இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறேன், நீ அங்கேயே இரு, அங்கேயே இரு, அங்கேயே இரு, அங்கேயே இருமா, நான் வந்துடுறேம்மா அப்படின்னு கிட்டத்தட்ட அம்மா அப்பாட்ட பேசுகிற மாதிரி இந்த அக்கா பேசிட்டு வந்துக்கிறாங்க. ஒரு கொஞ்ச நேரம் பேசுனதுக்கப்புறம் நான் சரியாக இந்த இடத்துக்கு வந்துட்டேன், நான் இன்னொரு ஒரு மணி நேரத்தில் அங்கே வந்துடுவேன், நீ அங்கேயே இரு, நான் அங்கே வந்து நான் உங்க கூட ஜாயிண்ட் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்தாங்க. அதாவது இவரும் பார்த்தீங்கன்னா சரி போ, ஏதோ குடும்ப சண்டைங்கிறாங்க, பாமாக்கு எல்லா வீட்லேயும் சண்டை வரத்தானே அப்படின்னு நினச்சிட்டு இவரும் அசால்ட்டாக வண்டி ஓட்டிகிட்டு அந்த அக்கா ஃபோனை வச்சோடனே, ஏம்மா என்னாச்சு இந்நேரத்தில், அது மணி ரெண்டாவது, ஏன் இந்நேரத்தில் என்ன சண்டை? ஒன்றும் இல்லைங்க, தண்ணியை போட்டு வந்து ராவடி பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதனால தான் டென்ஷன் ஆகி போச்சு, எத்தனை நாளைக்கு இந்த தொந்தரவெல்லாம் தாங்கிறது, அதனால தான் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு கிளம்பி வந்துட்டேன், பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க, பிள்ளைங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, இவன் வந்துட்டு நான் கட்டிக்கிட்டே எனக்கு சித்திரவாதை அப்படி இப்படின்னு பாவம் என்னென்னமோ புலம்பிருக்கிறாங்க. பாவம் நம்மளும் பார்த்தீங்கன்னா சொல்கிறது பூராமே நம்பிட்டு வந்திருக்கிறான் இந்த மஞ்ச மாக்கான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சரிங்க அப்புறம் என் பொழப்பு தான் இப்படி ஆகிப்போச்சு, என்ன பண்ணணும்னு அழுவெல்லாம் அழுதுருக்குறாங்க. இவருக்கே பார்த்தீங்கன்னா மனசே அப்படியே கரைஞ்சிருச்சு பேசின பேச்சில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவம் நிறுத்தி ஒரு இடத்துல டீ பண்ணெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறான் மனுஷன். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, எப்படி இருந்தாலும் காரு போக போகுதுன்னு அவனுக்கு தெரியாது, இருந்தாலும் பரவாயில்ல நல்ல பொம்பளையாக இருக்கிறா, ஏதோ குடும்ப சண்டைன்னு சொல்லி நீட்டாக டீ பன்னு கின்னு எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பாடு கீப்பாடு சாப்பாடெல்லாம் அந்த நேரத்தில் சாப்பிட முடியாது, டீயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தது தான் என்கிட்ட சொன்னான். டீயெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே போட்டாட்ட கூட்டிகிட்டு வந்துக்கிறான் பையன். கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு இறங்கி நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனவங்க பத்து நிமிஷமாக காணோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நம்ம பையனுக்கு வைக்க போகிறாங்க ஆப்புன்னு அவனுக்கு தெரியல. அவங்க பாத்ரூம்குள்ளே போன பொம்பளை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் அங்கங்கே ஆள் செட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீட்டாக நான் ஆளை கூட்டிகிட்டு வரேன் பார்த்து பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க சொன்ன இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே நான் என் ஃப்ரெ எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறாங்க, நான் இங்கே இறங்கிக்கிறேன், கொஞ்சம் என்னை ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்த சொல்லிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஆம்பளைங்க வந்துக்கிறாங்க. ஆம்பளைங்க வந்தோடனே பேசிகிட்டு இருந்துக்கிறாங்க. அதில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா, இறங்குங்க சார், நீங்கள் கீழே, நீங்கள் யார், நீங்கள் தான் இவரை கூட்டிகிட்டு வந்ததா, உங்களால் தான் எங்கள் குடும்பத்தில் சண்டையா, அந்த மாதிரி. அதாவது இவர் இந்த அம்மாவை தள்ளிட்டு வந்த மாதிரியோ புருஷங்கார சந்தேகப்பட்டு சண்டை பண்ண மாதிரியோ அந்த மெத்தேடில் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆளுக்கு உடனே ப பதஷ்டமாகி போச்சு. இதனடா வம்பு ஆகி போச்சு, நம்ம லிஃப்ட்டு கொடுத்தது இது என்ன வந்த தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் வந்துட்டு இருந்தேன், அவங்க லிஃப்ட்டு கேட்டாங்க அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் ஆகாது, எத்தனை நாளாக இது நடக்குது அப்படி இப்படின்னு கை வைக்கிற மாதிரியெல்லாம் போய் கையும் வச்சிட்டானுங்க. அதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆளை பிடிச்சி அடித்து, நீ தான் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்கிறியா, உன்னால தான் குடும்பத்துலேயே சண்டை அப்படின்னு இவரையும் அடிக்க அந்த பொம்பளையும் அடிக்க, அதாவது நாடகத்தை அப்படி நடத்திட்டு நீ எதுவாக இருந்தாலும் காலைல ஸ்டேஷனுக்கு வாடா பேசிக்கலாம், நீ எவனாக இருந்தாலும் பரவாயில்லடான்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டி விட்டு இருந்தாலும் மூணு பேர் சேர்ந்து அடிக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணி தொலைங்கிட்டான்னு இந்த ஆள் பக்கத்தில் உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் இருந்த செல்லு செல்லையும் பிடிங்கிட்டு காரு கார் சாவி எடுத்துகிட்டு நாலு பேர் அதில் ஏறி, வாடி நான் உன்னைய வீட்டில் வந்து பேசிக்கிறேன், உன்னைய காலையில் இருக்குடி, டேய் நீ காலைல ஸ்டேஷனுக்கு வாடா, எந்த ஏரியா ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலும் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கூட கொடுக்காம அவனுங்க பார்க்கல போயிட்டே இருக்கிறானுங்க பாவம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவன் அங்கேருந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் ஃபோனை பண்ணி அவன் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போய் அந்நேரத்தில் இவரை பிக்கப் பண்ணிட்டு வந்து வீட்டில் வச்சு விசாரித்த போது தான் எத்தனை உண்மையும் வந்தது. தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா அன்டைமில் எந்த ஒரு லேடி நிறுத்தினாலும் நிறுத்தாதீங்க வண்டியை. இல்லைன்னா அது உங்களுக்கும் ஆபத்து, உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியலாம். ஏதோ வண்டி கிண்டியோடு போச்சு. சப்போஸ் இவனுக்கான கஞ்சா போதலுக்கான இருந்து அவருக்கான ஏதாவது ஆயுதத்தை வச்சு தாக்கியிருந்து உயிருக்கு சேதக்கான ஆயிருந்தா குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் இருக்கிறது ஒரு வாழ்க்கை. எப்பயுமே விழிப்புணர்வோடு இருங்க. எந்த ஒரு இரவெல்லாம் பெண்கள் லிஃப்ட் கொடு கேட்டால் நிறுத்தவே நிறுத்தாதீங்க தயவு செஞ்சு. உயிர் பத்திரம், பொருளெல்லாம் பத்திரம். பொருள் போனால் வாங்கிக்கலாம், உசுறு போச்சுன்னா வாங்க முடியாது.